ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு வந்து சூப்பரான சௌ சௌ பொரியலுங்க. இது பாருங்கள் எப்படி சூப்பராக அந்த பார்க்குறதுக்கே சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த சௌ சௌ பொரியல் செய்கிறது எப்படி அப்படின்னு நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்டிடுறேன். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க. நார்மலாக நம்ம சௌ சௌ வந்து நல்லா கொஞ்சம் எலசாக இருக்கிறத பார்த்து எடுத்து தோல் எல்லாம் நல்லா சீவிட்டு உள்ளே இருக்கிற விதை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக ஒரே சைஸில் நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கணும். கரெக்டாக ஒரே அளவுக்கு நம்ம கட் பண்ணி வச்சாதான் நான் எல்லாம் ஒரே மாதிரி வெந்துடும். அதனால நம்மளுக்கு பொரியலும் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் விட்டால் சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் பிடிக்காதுங்க, ரெண்டே ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஜீரகம் போட்டுக்கலாம். அப்புறமா கடலை பருப்பு போட்டுக்கலாம். கடலை பருப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த கடலை பருப்பு நல்லா பொன்னிறமாக நல்லா கலர் மாறணும், அது வரைக்கும் நீங்கள் வறுத்துக்கோங்க. இப்போ இதில் காஞ்ச மிளகா, அப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா இது வறுத்துக்கோங்க. இந்த பொரியலில் நம்ம காரத்துக்கு வந்து வெறும் பச்சை மிளகா மட்டும்தாங்க சேர்க்குறோம். காஞ்ச மிளகா ஒரு 2 போட்டோம், அவ்வளோதான். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா காரம் எல்லாம் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இது நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கடலை பருப்பு நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சௌ சௌ இதில் போட்டுடலாம். சௌ சௌ போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா ஒரு 2 நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுடலாம். நம்ம பச்சை மிளகா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 2 பச்சை மிளகா நல்லா மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பச்சை மிளகாவும் இதில் இப்போது போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுடலாம். இதுக்குள்ளே நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே நல்லா ஒரு அரை மூடி தேங்காய் நல்லா துருவி வச்சுக்கலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு வதங்கினதுக்கப்புறம் இதில் பூண்டு நல்லா ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு நல்லா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா நான் சொன்ன மாதிரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெங்காயமும் இதில் போட்டுருங்க. சௌ சௌ வந்து மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் தாங்க நாங்கள் வதங்கியிருக்கோம். அப்புறமா ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி மூடி வச்சுட்டு நல்லா இந்த சௌ சௌ வெங்காயம் நல்லா வெந்து நல்லா சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நம்ம இது வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ திரும்பியும் உப்பு போட்டோம் இல்லையா, மூடி போட்டு நம்ம ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா சாஃப்டாக உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சாஃப்டாக நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சான்னு ஒரு இது எடுத்து செக் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம இதில் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் நான் சொன்ன மாதிரி ஒரு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் துருவல் இதில் போட்டுடலாம். தேங்காய் துருவல் போட்டதுக்கப்புறம் சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இந்த பொரியல் நம்ம தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம பாசிப்பருப்பு இருக்குது இல்லையா, அது நல்லா ஊற வச்சுட்டு நம்ம தாளிக்கிறோம் இல்லையா, அப்போவே நம்ம தாளிக்கிறத கடலைப்பருப்பு போடுறோம் இல்லையா, அப்போவே ஊற வச்ச பாசிப்பருப்பும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வதக்கிக்கலாம். இது பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால இந்த பொரியல் வந்து பாசிப்பருப்பு போட்டு செஞ்சால் கூட சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி அப்படியும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சௌ சௌ பொரியல் நம்ம சாம்பார் சாதத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல சைட் டிஷ்ஷுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.